அம்மா, சென்னையில டிசம்பர் மாசம் பெரிய மழை பெஞ்சதுமா. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், அதே மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலியில மிகப்பெரிய வெள்ளம். வந்து பார்த்தாராமா? வந்து பார்க்கவே இல்லை. 37,000 கோடி ரூபாய் மதிப்பீடு நம்ம இழப்பீடு கேட்டிருக்கோம். இது வரைக்கும் ஒரு பைசா கொடுக்கல. ஆனா நம்முடைய முதலமைச்சர் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 6,000 ரூபாய் கொடுத்தாரு. 2019ஆம் ஆண்டு வந்தாருமா. வந்து என்ன பண்ணாரு? மதுரையில aims மருத்துவமனை கட்ட போறேன்னு சொல்லி பார்க்கணுமா? இதுதான் அந்த மதுரை aims மருத்துவ கல்லூரி வச்ச ஒரே கல்லு. அடிக்கல் நாட்டிட்டு போனாரு. அதையும் நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். நான் சொல்லிட்டேன், நீங்க மருத்துவமனையை கட்டுற வரைக்கும் இந்த கல்லை நான் திருப்பி தரமாட்டேன். இப்போ என்ன ஆயிடுச்சு, நேத்து நம்முடைய எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி இருக்காருல்ல, அவர் எடப்பாடி பழனிசாமி கிடையாது, அவரு பாதம் தாங்கி பழனிசாமி. தவழ்ந்து தவழ்ந்து தான் போவாரு, யார் காலை பார்த்தாலும் விழுந்துருவாரு. அவரு 2 நாளா பேசிக்கிட்டு இருக்கிறாரு. என்ன சொல்றாரு? உதயநிதிக்கு இதே வேலையா போச்சு, தேர்தல் வந்தா ஒரு கல்லை தூக்கிக்கிறாரு, கல்லை மட்டும்தான் காட்டுறாரு அப்படின்னு. நானாவது கல்லை காட்டினேன், நீங்க என்னத்தை காட்டுனீங்க? நானாவது கல்லை காட்டினேன், நீங்க என்னத்தை காட்டுனீங்க? யார்கிட்ட காட்டுறீங்க? கல்லை காட்டுறது பெட்டரா, பல்ல காட்டுறது பெட்டரா? இது எப்ப எடுத்தது தெரியுமா? இதே aims மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டாங்கல்ல, அதே நிகழ்ச்சியில எடுத்த போட்டோ தான் இந்த போட்டோ. இதுதான் திரு எடப்பாடி பழனிசாமியுடைய லட்சணம். எனவே இதெல்லாம் சரி செய்யணும்னா, நம்முடைய மாநில உரிமைகள்லாம் மீட்கணும்னா, இன்னொன்னே ஒன்று சொல்லிடுறேம்மா, நம்முடைய நிதி உரிமை, நம்முடைய இந்த பிரச்சாரத்தோட பேரே வந்து மாநில உரிமைகளை காக்க இந்த பயணம். நம்முடைய நிதி உரிமை, நம்முடைய தமிழ்நாட்டில இருந்து நம்ம ஒவ்வொருத்தரும் ஒன்றிய அரசுக்கு டாக்ஸ் கட்டுறோம், வரி கட்டுறோம். ஒரு ரூபா கட்டினா ஒரு ரூபா கட்டணும்னா நமக்கு திருப்பி ஒன்றிய அரசு எவ்வளவு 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 தெரியுமா தருது? ஒருத்தருக்கு வெறும்